ஃப்ரெண்ட்ஸ், மருதாணி வந்து இது வந்து மருதாணி தலைக்கு வந்து போடுறது. ச டை வந்து பிடிக்கலை அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா மருதாணி வந்து போட்டுக்கலாம். மருதாணி வந்து பார்த்திங்கன்னா முதல் நாள் ராத்திரியே ஒரு இரும்பில், நான் இதுக்குன்னே வந்து ஒரு இரும்பு இரும்பு சட்டி மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஸ்பூனால் நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. கலக்கி நல்லா ஊற வச்சுருங்க. முத நாளே நாளைக்கு காலையில் வந்து நான் தேய்க்க போகிறேன். அப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஷாம்பு போட்டு தலையை நல்லா அலசணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் ஷாம்பு போட்டு தலையை நல்லா அலசியாச்சு, ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு இப்போ நான் மருதாணி வச்சுருக்கேன். மருதாணி வைக்கும்போது நாளைக்கு வந்து வைப்பேன். ராத்திரி பூரா சில பேர் வைக்கிறாங்க, அது ரொம்ப தவறு. ராத்திரிலாம் நீங்கள் வைக்க வேண்டாம். இன்றைக்கி ஷாம்பு போட்டு நான் குளிச்சிட்டேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குளிச்சாச்சு. நாளைக்கு காலையில் வந்து அப்ளை பண்ண போகிறேன். இதை ரெண்டு மணி நேரமும் மூணு மணி நேரமும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். குறைஞ்சி ரெண்டு மணி நேரம் இருந்தால் முடிகள்லாம் வந்து நல்லா சிகப்பாகும். இப்போ பாருங்கள், நான் வந்து முதல் நாள் வந்து ராத்திரி ராத்திரி ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் முக்கியமாக இரும்பு பாத்திரமாக தான் இருக்கணும். பாருங்கள், இரும்பில் தான் வந்து இருந்தால் தான் நல்லா, பிளாஸ்டிக்கில் வந்து பண்ணி இப்போ இரும்பில் தான் வந்து இருக்கணும். இங்கே பாருங்கள், தண்ணி நிறைய ஊற்றிக்கோங்க. தண்ணி நிறைய ஊற்றி இந்த மாதிரி ஸ்டூ ஸ்பூனால் நல்லா கலக்கி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. அப்போ அந்த சிகப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே நீங்கள் அப்ளை பண்ணால் என்ன ஆகும் அப்படின்னா சிகப்பு வந்து தலையில் வந்து தலைக்கு சிகப்பு வராது. அதனால தான் முதல் நாள் வந்து நம்ம இரும்பு பாத்திரத்தில் வைக்கிறோம். நல்ல ஸ்பூனை வச்சு கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு நல்ல கெட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா வந்து அப்படி இல்லை அப்படின்னா கையை வச்சு கூட கலக்கிக்கலாம், அது ஒன்றும் தப்பே கிடையாது. இங்கே பாருங்க, இந்த பக்கம்லாம் கட்டி கட்டியாக இருக்குது பாருங்க. அப்படி முடியலை அப்படின்னா எனக்கு இப்போ ஒரு கையில் மொபைலை வச்சுருக்கேன், ஒரு கையில் ஸ்பூனை வச்சதுனால சரியாக கலக்க முடியலை. பிடிச்சிட்டு வந்து இப்போ வந்து நாளை காலைல கல கலக்கிறதுனா இப்போ நீங்கள் நிறைய தண்ணியை ஊற்றி கலக்கி, ஏன்னா தண்ணி ஃபுல்லாகவே வந்து உறிஞ்சிரும். இப்போ நான் வந்து உங்களுக்கு கேமரா வந்து இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கேனால எனக்கு ஒரு எவ்வளோ தண்ணி நான் ஊற்றுறேன் பாருங்கள். நல்ல தண்ணியாக வந்து இருந்தால் தான் நல்லது. நல்ல தண்ணியை ஊற்றிக்க, நிறைய தண்ணி ஊற்றிருங்க. இப்போ வந்து நாளை அதுக்கு அடுத்தது கா நேற்று வந்து மூடி வச்சோம் ராத்திரி. இன்னைக்கு காலையில் வந்து திறந்து பார்க்கணும். பாருங்க, இது நல்லா வந்து கலக்கணும். எப்படி வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த சிகப்பு வந்து பாருங்கள், சிகப்பு வந்து தனியாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அதுக்கு தான் ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லி இது தலையில் அப்ளை பண்ணோடனே தலையை இப்போ அப்ளை பண்ணதுக்கு முன்னாடி தலைமுடியில் சிக்கு இழுக்கக்கூடாது. தலை நல்லா சீப்பை வந்து சீவிட்டு கையால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை என்ன ஃப்ரெஷ்ஷால் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், என் கையெல்லாம் எப்படி ஆகுது பாருங்கள்.
இப்போ என் கையை பார்ப்போம், சிவப்பு ஒட்டியிருக்காங்க பாருங்கள். என் கையில் வந்து எவ்வளோ ஒட்டியிருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதை பாருங்கள், சிகப்பு இது வரைக்கும் இந்த சிகப்பு ஃபுல்லாகவே வந்து தனியாக பிரிஞ்சிருக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து தெரியுது. அப்ளை பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
இப்போ என் கையை பாருங்கள், பயங்கர சிவப்பாக இருக்கும். வாசனை அப்படி ஒரு வாசனை. கை பார்த்தீங்கன்னா செக்க செவேன்னு இருக்குது. இப்போ நான் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு மணி நேரமாக, இப்போ நான் ஒம்பது மணிக்கு பண்ணியிருக்கேன். நான் வந்து ரெண்டு மணி நேரம் பதினோரு மணிக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குளிக்க போகிறேன்.
நான் வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். தலை ஃபுல்லாகவே எப்படி பண்ணியிருக்கேன் பாருங்க, வலியுது, அப்படியே வந்து வலியுது. அப்படி பண்ணி சில பேர் வந்து பார்த்திங்கன்னா தொப்பி போட்டுக்கிடுவாங்க, அப்போ வலியாது. அப்படின்னு கொஞ்சம் நேரத்துக்கு பிறகு ஃபேனில் உட்காந்தேன்னா காஞ்சிடும். சில பேர் மொட்டை மாடியில் வந்து உட்காந்துப்பாங்க. எப்படினாலும் நம்ம பண்ணிக்கலாம். மொட்டை மாடியில் உட்காந்துக்கலாம், இல்லை ஃபேனில் உட்காந்துக்கலாம். அது கொஞ்சம் நேரத்தில் வந்து காஞ்சிரும். இன்னும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் காஞ்சிரும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, தொப்பி மாதிரி கேரி பேக்கை போட்டுக்கிடுவாங்க. அப்படியும் நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி போட்டிங்கன்னா காயாது, அதுக்குள்ளே தான் ஈரமாக இருக்கும். இப்படி போட்டிங்கன்னா காயும். ஆனால் வீடெல்லாம் சுட்டும், பார்த்துக்கோங்க.